கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் மிரட்டி பணம் பறித்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய பதினான்கு பேரை நாடு கடத்த கனேடிய அதிகாரிகள் முயற்சித்து வருகின்றனர். இருப்பினும் குறித்த பதினான்கு சந்தேக நபர்களும் தற்போது அகதி அந்தஸ்தை கோரியுள்ளனர். இது தற்போது அவர்களின் நாடு கடத்தலை நிறுத்தியுள்ளது. அவர்களின் கூற்றுக்கள் உண்மையானவையா என்பதை அகதிகள் வாரியம் முடிவு செய்யும் வரை கனடா எல்லை சேவைகள் நிறுவனம் நாடு கடத்தும் நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்காக காத்திருக்க வேண்டும். சந்தேக நபர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அதிக விசாரணைகளின் போது மேலும் தெளிவாக பரிசீலிக்க முடியும் என வழக்குரைஞர்கள் கூறுகின்றனர். ஆனால் அகதிகள் அமைப்பில் உள்ள நீண்ட தாமதங்கள் காரணமாக அவர்கள் கனடாவில் பல ஆண்டுகள் தங்கலாம். இந்த நேரத்தில் அவர்கள் சுகாதார பராமரிப்பு மற்றும் கல்வி போன்ற பொது சேவைகளை பெறலாம். இதேவேளை இந்த மிரட்டி பணம் பறித்த குற்றச்சாட்டுகள் பிரபல நிழலுலக பிஸ்னோய் கும்பலுடன் தொடர்புடையவை. இந்த குற்றங்களை விசாரிக்க பிரிட்டிஷ் கொலம்பிய போலீசார் சி பி எஸ் ஏ உதவியுடன் ஒரு சிறப்பு பணிக்குழுவை உருவாக்கினார்கள். இதன்படி நூற்றுக்கணக்கான விசாரணைகள் நடந்ததோடு விசா விதிகளை மீறியமைக்காக ஐந்து பேர் நாடு கடத்தப்பட்டனர்.